ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ சர்வேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வரரே போற்றி போற்றி. சர்வமும் ஈஸ்வரமயமாய்த் திகழ்ந்திடும் ஸ்ரீ சர்வேஸ்வரரின் பூரண ஆசிகள். எமது இருப்பே ஈஸ்வர தத்துவமாகும். கருணை எனும் வாயில் திறவு கொண்டிட சர்வ ஈஸ்வரரின் வல்லமை பொருந்திய ஆற்றல்கள் மிகவும் அவசியமாகும். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு ஆன்மாக்கள் அதன் ஆழ்ந்த சக்தியான பெரும் ஆற்றல்களை உணர வேண்டும். ஈஸ்வரன் எனும் பேராற்றலானது சர்வ நிலைகளிலும் கலப்புற்று காணப்படும். எனினும் சர்வேஸ்வர துகள் எனும் பாதரச அணுவானது ஈச பேராற்றல்களை பூரணமாய் தன்னுள் கொண்டிருக்கும். அண்ட சராசரங்களில் எண்ணற்ற அணுக்கள் உற்பத்தியாகின்றன. இறை ஒளி மற்றும் இறை சக்தியினால் உருவாகின்ற காந்த அதிர்வு அலைகளும் மின் அதிர்வு அலைகளும் அணுக்களாய் உருக்கொள்கின்றன. அவை மெல்ல மெல்ல பயணித்து பல்வேறு அதிர்வு அலைவரிசைகளில் கலப்புற்று தங்களுடைய தன்மைகளை தீர்க்கமாய் ஏற்கின்றன. பின்னர் மூலமான பரமாத்மாவோடு கலப்புற்று பின்னர் வெளிப்பட்டு மானுட ஆன்மாவாகவும் நிலைக்கின்றது. ஒரு மானுட ஆன்மாவாய் உருக்கொள்ளும் ஒற்றை ஆன்ம அணுவே பல துகள்களாய் மேலும் பிளவுற்று இயக்கத்தினை ஏற்கின்றது. ஓர் முழுமையான ஆன்ம அணுவே சர்வ வல்லமை பொருந்திய ஈஸ்வர துளியாகும். அதனின்றே பல கோடி பாதரச துகள்கள் உருவாகி எண்ணற்ற நாமங்களையும் ஏற்கின்றன. பிளவுறுகின்ற ஆத்ம அணு என்பது எண்ணற்ற பாதரச துகளாய் உருக்கொள்கின்றது. அதற்கேற்ப அதன் தன்மைகளும் நாமங்களும் மாறுபடுகின்றன.
ஸ்ரீ சர்வேஸ்வர துகள் என்பது மாத்திரமே தனது தன்மை, குணநலன் மற்றும் இயங்கு சக்தி போன்ற அனைத்தினையும் ஈஸ்வரத் துகளை போன்றே ஏற்றுவிடும். சர்வேஸ்வரர் எனும் நாமத்தினை உயிர் அணுவாகிய ஆதிசக்தியானது தனது ஆன்மாவின் ஒரு துகளான பாதரச அணுவிற்கு சூட்டுகின்றது. அதற்கான காரணம் என்பது ஓர் ஆன்ம அணு எவ்விதம் பரமாத்மாவோடு ஒடுங்கி செயல் புரிந்த தருணத்தில் நிலைத்திருந்ததோ அத்தன்மையிலிருந்து மாறுபடாது நிலைத்து இயங்குவதே என்றுணர்க. ஸ்ரீ சர்வேஸ்வர ஈஸ்வர துகள் என்பது ஒரு முழுமை அடைந்த ஆன்ம அணுவின் தன்மைகளை அவ்விதமே வெளிப்படுத்தும். எனில் சர்வேஸ்வரரை வணங்கினால் பரமாத்மாவினை வணங்குவதற்கு ஒப்பாகும். எவ்விதம் ஞான கணேசன் தனது தாய் தந்தையராகிய சிவசக்தி ஆற்றல்களை துதித்து முழு முதற் கடவுள் எனும் ஸ்தானத்தினை ஏற்றாரோ அவ்விதமே ஸ்ரீ சர்வேஸ்வரரை பணிந்துருகிட பரமாத்மாவினால் எளிதாய் ஏற்கப்படுவர். இதன் தாத்பரியங்கள் யாவுமே அதி உன்னதம் வாய்ந்தவை. பரமாத்மா எனும் சூரியனின் மூல மையத்தினில் நிலைத்திருக்கும் பாதரசம் என்பது எண்ணற்ற ஆத்ம அணுக்களின் கலவையாகும். பரமாத்மாவிற்குள் அடங்கியிருக்கும் எண்ணற்ற ஆத்ம அணுக்கள் ஒவ்வொன்றும் ஒத்த தன்மை மற்றும் வடிவத்தினையும் கொண்டிருக்கும். எனினும் சூரிய வெடிப்பு நிகழ்கையில் வெளியேறிய ஆத்ம அணுக்கள் பல கூறுகளாக பிளவுறுகின்றன. பிளவுறும் தருணத்திலேயே தங்களுடைய வடிவம், தன்மை மற்றும் குணநலனை இழந்து மாற்று வடிவத்தினையும் ஏற்கின்றன. சர்வேஸ்வர துகள் மாத்திரமே தன்னுடைய சுய தன்மையினை இழக்காது நிலைக்கின்றது. அதன் பொருட்டே பரமாத்ம ஸ்வரூபமாக ஏற்று சர்வேஸ்வரர் எனும் நாமம் தன்னை வழங்கியே போற்றுகின்றது ஆதிசக்தி எனும் உயிர் அணு என்றறிக.
பூரணத்துவம் வாய்ந்த சர்வேஸ்வர துகள் என்பது பரமாத்மாவினை போன்றே இயங்கிடும். உங்களுடைய சிரசினில் உள்ள சர்வேஸ்வர துகள் என்பது மாபெரும் ஆற்றல் வாய்ந்தது. அதனை குறித்து உணர்கையில் பேராற்றல்களையும் உணர்ந்திடலாம். பெரும் சக்தி வாய்ந்த சர்வேஸ்வர துகள் இத்தருணத்தில் உள் மூளையில் கலப்புற்றே இயங்கிடும். இதனை எவ்விதம் வரவேற்று ஏற்க வேண்டும் என்றும் எச்செயல் ஆற்றிடும் இத்துகள் என்றும் அறிய கடவது. உங்களுடைய சிரசினில் நிகழ்கின்ற பெரும் மாற்றங்கள் சத்தியத்தினை வெளிப்படுத்தும். ஸ்ரீ சர்வேஸ்வர துகள் என்பதே ஒவ்வொரு மனிதருக்கும் பரமாத்மாவின் ஆற்றல்களை பொழிந்திருக்கும். சிறைப்படவும் விடுபடவும் இயலாத சர்வேஸ்வர துகள் எத்தருணத்திலும் ஒளிப்பாலத்தின் உச்சத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவோடு அனுதினமும் கலப்புறும் ஆற்றல் பெற்றது. ஓர் மானுட ஆன்மா என்பது விடுதலை அடைந்து விண்ணேறினால் மாத்திரமே பரமாத்மா எனும் சூரிய மையத்தினை அடைந்திட இயலும். எனினும் சர்வேஸ்வர துகள் எனப்படும் ஆன்ம கரு மாத்திரமே அனுதினமும் விண் கடந்து பயணித்து பரமாத்மாவினிடமிருந்து ஆற்றல்களை பெற்றே வழங்கிடும். அனுதினமும் விண்ணிற்கும் மண்ணிற்கும் பயணிக்கும் ஒரே துகள் சர்வேஸ்வர துகள் என்றுணர்க. தனது காந்த ஒளிசக்தியினை கொண்டு ஒற்றை இழை ஒளிப்பாலத்தினை அமைத்து புவி கடந்து விண்ணுலகிற்குப் பயணித்து ஆற்றல்களை பொழிந்திடும் வல்லமை வாய்ந்த சர்வேஸ்வர துகளினை அனைவரும் போற்றியே துதிக்கக் கடவது. சர்வேஸ்வர துகள் என்பது உங்களுடைய சிரசினில் எத்தருணத்திலும் உட்புகாது, கரையாது, உருகாது எனும் சத்தியத்தினை உணர்ந்திடல் வேண்டும். விண்முகடு எனப்படும் புவியீர்ப்பு விசையின் எல்லை பகுதியில் வீற்றிருக்கும் சர்வேஸ்வர துகள் சூரியனை நோக்கி எளிதாய் பயணிப்பது போன்று மானுட சிரசினை நோக்கி பயணிப்பதில்லை. எனினும் கால பைரவரால் ஈர்த்தே அருளப்பட்ட காரணத்தினால் அனுதினமும் சிரசினை ஊடுருவியும் உட்புக முனைந்திடும். எவ்விதம் சூரிய மையத்திற்குச் செல்கின்றதோ அவ்விதமே ஆத்மலிங்க பூஜைகளை ஏற்று ஸ்ரீசக்கர தியானங்களையும் ஏற்கின்ற மானுடர்களின் சிரசினையும் ஊடுருவி மையம் நோக்கியே பயணிக்கும். ஆற்றல்களை பொழிந்திடுமே அன்றி சிரசினில் நிலைத்து இயங்கிடாது என்றுணர்க. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கும் அனைவரும் சர்வேஸ்வர துகளின் இயக்கம் குறித்தே அறிந்திடுக. அனுதினமும் உங்களது ஆன்மாவின் ஒரு துளியான சர்வேஸ்வர துகள் எனும் பாதரசமானது ஓர் லிங்க ரூபத்தினை ஏற்று சூரிய உதய நாழிகையில் பரமாத்மாவின் மையத்தினில் கலப்புறும் என்றும், ஒரு நாழிகை நேரத்திற்கு சூரிய மையமான பரமாத்மாவின் இல்லத்தினிலேயே வீற்றிருக்கும் என்றும் அறிந்திடல் வேண்டும். எவரெல்லாம் சூரிய உதய நாழிகையில் சூரியனை ஆழமாய் கண்ணுற்று நீரெடுத்து நிலம் விடுத்து பிரார்த்திக்கின்றனரோ அவர்கள் யாவருமே தங்களுடைய சர்வேஸ்வர துகளின் மூலம் பெரும் ஆற்றல்களை பெற்றுவிடுவர் என்றே உணரக்கடவது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போருக்கு அனுதினமும் சூரிய உதய நாழிகைக்கு முன்னர் உள்ள ஏழரை நாழிகைகள் காலத்தில் முன்னர் சர்வேஸ்வர துகளென்பது சிரசினில் கலப்புற்று உயிரணுவிற்கு தனது ஆற்றல்களை பூரணமாய் வழங்கிடும். ஏனையோருக்கும் வழங்கும். எனினும் சிரசினை கடந்து ஒளிப்பாலத்தினில் நிலைத்தே செயல்புரியும். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்கின்ற காரணத்தினால் மாத்திரமே உயிர் கூடுவரை பயணித்து ஆற்றல்களை வழங்கிடும். பரமாத்மாவின் ஆற்றல்களை வழங்கும் சர்வேஸ்வர துகளை போற்றியே பணிந்திடுங்கள். சூரிய உதய நாழிகையில் பரமாத்ம ஆற்றல்களை ஈர்த்து பெற்று ஒளிப்பாலத்தினில் நிலைக்கும் சர்வேஸ்வர துகள் என்பது மறு தினமதிலே பிரம்ம முகூர்த்த நாழிகையின் துவக்கத்தினில் சிரசினில் உட்கலக்கும். இதன் மூலம் அனைவரும் பரமாத்மாவின் தன்மையினை அனுதினமும் பெற்றிடலாம். பரமாத்மாவின் தன்மை என்பது சர்வம் பிரம்மமயம் எனும் தன்மையினை அருளிடும், அகம் பிரம்மாஸ்மி எனும் தத்துவத்தினை உணர்த்திடும், தானே இறைவன் எனும் சத்தியத்தினையும் உணர்த்திடும். அனைவருக்குள்ளும் பரமாத்மாவே வீற்றுள்ளார் எனும் உணர்வினை நல்கிடும். எங்கும் இறைவனின் ஒளியே நிறைந்திருப்பதனையும் அனைத்துமே இறைவனின் இயக்கமாய் நிலைத்திருப்பதனையும் உணர்ந்திட இயலும். அனைத்தும் ஒன்றே என்றும் அனைத்துமே இறை செயல் எனும் சரணாகத நிலையும் உருவாகும். பூரணத்துவம் நிறைந்த ஆன்ம ஒளியோடு ஐக்கியம் அடையவும் இயலும். சர்வேஸ்வர துகளின் இயக்கத்தினை உணர வேண்டும் என்றே பிரார்த்தியுங்கள். ஏனெனில் அதன் இயக்கத்தினை உணர்வதன் மூலம் பரமாத்மாவினையும் பூரணமாய் உணர்ந்திடலாம். ஒவ்வொரு ஜீவனும் பரமனின் அங்கம் என்றுமே உணர்ந்திடலாம். எண்ணிய தருணங்களிலெல்லாம் பரமாத்மாவோடும் ஐக்கியம் அடைந்திடலாம். உணர்ந்து தியானித்து உன்னத ஆற்றல்களை பெறக்கடவது. ஸ்ரீ சர்வேஸ்வரரின் பரம ஆசிகள்.